Gettimelam சீரியலில் சனிக்கிழமை எபிசோடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மீனாட்சி யார், என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம துளசி கண்டுபிடிச்சிடுறாங்க. அதாவது அவங்க மேலே சந்தேகம் இருக்கிறதுனால நம்ம துளசி அவங்க படித்த ஊருக்கு போகிறாங்க, அவங்க படித்த கல்லூரிக்கு போய் எல்லாத்தையுமே விசாரிச்சிடுறாங்க. இந்த விஷயம் மீனாட்சிக்கும் தெரிய வந்துடுது. உடனே மீனாட்சி வந்து ஒரு திட்டம் போடுறாங்க. அதாவது வீட்டில் இருக்கிற அவங்க மாமியார்கிட்ட போயிட்டு, அத்தை அத்தை நம்ம இந்த கல்யாண வேலை, அரசியல் மீட்டிங்குன்னு ரொம்ப பிஸியாகவே இருந்துட்டோம், ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கத்த, நம்ம ஃபேமிலியோட ஏன் பண்ண வீட்டில் போய் ரெண்டு நாள் ஸ்டே பண்ணிட்டு வரக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அபிராமி ஈஸ்வரமூர்த்தி கிட்ட கேட்குறாங்க, எங்க நம்ம கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நம்ம பண்ண வீட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, அங்கே போய் இருந்துட்டு வரலாங்க அப்படின்னோடனே ஈஸ்வரமூர்த்தியும் தன்னோட மகன் கதிர்கிட்ட ஏதாவது முக்கியமான மீட்டிங்கு, கடை திறப்பு விழா ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ரெண்டு நாள் நம்ம ஃப்ரீயாக தான் இருக்கோம் அப்படின்னோடனே எல்லாருமே கிளம்பி வந்து அந்த பண்ணை வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ உடனே அங்கே மறைஞ்சிருக்கிற ஆளுங்களை வந்து மீனாட்சி சந்திக்கிறாங்க. அதாவது எல்லாரும் வந்துடுங்க, எல்லாரும் வந்துட்டீங்கன்னா வீட்டுக்குள்ளே யாருக்குமே நீங்கள் இருக்கிறது தெரியக்கூடாது, மறைஞ்சே இருங்க. சாயங்காலம் நைட்டு நேரத்தில் உங்களுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை அமைச்சு தரேன், அந்த நேரத்தில் நீங்கள் எல்லாருமே இறங்கி ஒருத்தரை கூட விடக்கூடாது, எல்லாருக்கும் அதையும் முடிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி கிளம்புறாங்க. அதோட இல்லாமல் இந்த இந்த துளசியை சும்மா விடக்கூடாது, அவளுக்கும் பயம் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு துளசிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு, என்ன என்னை பற்றி எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்ட போல இருக்கு, நான் யார், சுந்தர் யார், எல்லாம் ஆதாரமாக வச்சிருக்க போல இருக்கே அப்படின்னு கேட்குறாங்க. உடனே துளசிக்கு ஆமாம் எல்லா ஆதாரமும் இருக்குது, எல்லாத்தையும் முதல்ல கொண்டு வந்து அங்கே காமிச்சு உன்னோட முகத்திரையை கிழிக்கிறது தான் என்னோட வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. வா துளசி வா, உனக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதுக்கு முன்னாடி உன்னோட ஆசை கணவர் ஒட்டுமொத்த குடும்பமும் என்ன இருக்கு, எங்கே இருக்காங்க தெரியுமா? பண்ண வீட்டில் ஏன் கஸ்டடியில் இருக்காங்க, எல்லாரையும் இன்னைக்கு நான் தீட்டு கட்ட போகிறேன் அப்படின்னோன்னா பதறி போகிற துளசி காரை எடுத்துக்கிட்டு வேகமாக பண்ண வீட்டுக்கு வராங்க. அதுக்குள்ளே நைட் ஆயிடுது. வெற்றி எங்கே இருந்தால் இவங்களை எப்படியும் போட்டு தள்ளுறதுக்காக விட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியை வந்து ஒரு கட்சி அலுவலகத்தில் வந்து ரவுடிங்க தகராறு பண்ணுறாங்கன்ற மாதிரி ஒரு ஃபோன் வர வெற்றியும் அங்கே கிளம்பி போயிடுறாரு. இதை அடுத்து வீட்டில் வந்து ஈஸ்வரமூர்த்தி, அபிராமி, அதுக்கப்புறம் கதிர், தியா இவங்க தான் இருக்காங்க. இந்த நேரத்தில் ரவுடிங்கெல்லாம் உள்ளே பூந்து அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சரியான நேரத்தில் நம்ம துளசி வந்து என்ட்ரி கொடுத்து அவங்களெல்லாம் அடி அடின்னு அடிக்கிறாங்க. இதை அடுத்து ஒரு கட்டத்தில் அந்த துளசியோட பேகு கீழே விழ சரியான நேரத்தில் போய் மீனாட்சி அந்த பேக்கோட தூக்கிடுறாங்க. ஆதாரம் மொத்தமும் அந்த பேக்லேருந்து போயிடுது. அப்புறம் கடைசியில் ஈஸ்வரமூர்த்தி கையில் வச்சிருக்க ஒரு பா பாதுகாப்புக்கு வச்சிருந்த ஒரு பொருளை வச்சு மிரட்ட ஒரு அழுத்து அழுத்துனா எல்லாரோட உயிரும் போயிடும் அப்படின்னு ஒரு முரட்டு மிரட்ட ஒட்டுமொத்த ரவுடிகள் கூட்டமும் அங்கேருந்து சிதறி ஓடிடுறாங்க. அதுக்கப்புறமா நேருக்கு நேராக, அதாவது மீனாட்சிக்கும் துளசிக்கும் நேருக்கு நேராகவே வாக்குவாதம் நடக்குது. இந்த ஆதாரத்தை வாங்கிறதுக்காகத்தானே இப்படி ஒரு பிளானை போட்டு எல்லாரும் இங்கே வரைச்சி நீ ஆதாரத்தை எடுத்துக்கிட்ட, இந்த ஆதாரத்தை நான் திரும்ப எப்படி கொண்டு வர்றதுன்னு எனக்கு தெரியும், எல்லாரும் முன்னாடியும் உன்னோட முகத்திரையை கிழிச்சி உன்னை நான் இந்த இடத்துல எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்தி இந்த வீட்டை விட்டு வெளியில துரத்துல என் பேரு துளசி இல்லைன்றாங்க. உடனே மீனாட்சி முடிஞ்சா உன்னோட விஷயத்தை எல்லாத்துக்கும் பார்த்துக்க அப்படின்னு மீனாட்சி பதிலுக்கு சவால் விடுறாங்க. இப்படி ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்க அந்த இடத்துல, அதாவது மறுபக்கம் அஞ்சலி மகேஷ், அதாவது மனு மகேஷ் வந்து அஞ்சலிக்கு கடன் தொடர்ந்து கால் பண்ணிகிட்டே இருக்காரு. அஞ்சலி வந்து ஃபோனை எடுக்கவே இல்லை. இதனால என்ன பண்ணுறாரு, லக்ஷ்மிக்கு கால் பண்ணி எங்கே அஞ்சலி ஏன் என் ஃபோனை எடுக்க மாட்றா, பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே லக்ஷ்மி ஓடி வந்து இந்த மாதிரி மகேஷ் உனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கான், ஏற்கனவே அவன் பிரச்சனை பிடிச்சவன், எடுத்து பேச வேண்டியதானேன்றான். ஆமாம் நீ வேற உன் வேலையை பாருமா, நீ ஏம்மா அவன் ஃபோன் எடுக்கிற, நானே எடுக்கல நீ ஏன் எடுக்கிற, அவனுக்கு இதே தான் ஃபோன் பண்ணானா நான் உன்னை காதலிக்கிறேன், உருகி உருகி காதலிக்கிறேன் அப்படின்னு இல்லாத டைலாக்கெல்லாம் பேசுவான், நடிப்பு மண்ணை. அதனால் நீ உன் வேலையை பாரு, நான் கேரேஜுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அஞ்சலி கேரேஜுக்கு வந்துடுறாங்க. கேரேஜில் சத்யாவும் அஞ்சலியும் இந்த வேலை விஷயமா பேசிகிட்டே இருக்காங்க. உடனே அந்த இடத்துக்கு வந்து மகேஷ் வந்துடுறாரு. மகேஷ் இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்த உடனே பயங்கரமாக கோவமாகி சத்யாவோட சட்டையை பிடிச்சி நீ இன்னும் போலையாடா அப்படிங்கிறாரு. உடனே அஞ்சலி தடுத்து நின்று, என்ன ஏன் அவனை போய் சட்டையை பிடிச்சி அடிக்கிற, இவன் அழகாக இருக்கான், இவனை நான் காதலிச்சிருவேன்னு உனக்கு பயம் வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு என்னுடைய மனைவி அஞ்சலியை பற்றி நல்லாவே தெரியும், அவள் அப்படியெல்லாம் தவறாலாம் செய்ய மாட்டாள். அது சரி, நீ எதுக்கு ஃபோன் பண்ண, நீ எதுக்கு இங்கே வந்த, இப்போ ஒழுங்காக இந்த இடத்துல இருந்து கிளம்புறியா இல்லை போலீஸ்க்கு ஃபோன் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மகேஷ், இல்லை இல்லை அஞ்சனி, நீ கர்ப்பமாக இருக்க, செக்கப் பண்ணணும் இல்லையா, அதுக்காக தான் நான் வந்தேன், ஆனால் நீ எப்பயுமே என்னை தப்பாகவே தான் புரிஞ்சுக்கிற அப்படிங்கிற மாதிரி பேசி சமாளிக்கிறாரு. இதோட இந்த கெட்டிமேள சீரியலோட எபிசோடு இன்னைக்கு முடியுது. அடுத்து வேறு என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.